வந்து நீங்க வந்து தலைவர், நீங்க வந்து தலைவருடைய ஓரணியில் தமிழ்நாடுங்கிறதுல ரெடிதானே?
இருமா இருமா சொன்னா எடுக்கலாம்.
ஒரே நிமிஷம்.
நம்மளுடைய தமிழக முதல் வந்து ஓரணியில் தமிழ்நாடுங்கிறதுல புதிய உறுப்பினர் திமுக உறுப்பினர் சேர்த்திட்டு வரோமுங்க. அது நீங்க உறுப்பினர் ஆக விருப்பம் தானுங்க?
ஆமாங்க.
உறுப்பினர் ஆக விருப்பம் தானுங்க. ஒரு சில கேள்விகளை கேட்போங்க, நியாயமான கேள்விகளை கேட்போம், நம்மளுக்கு தேவையான திட்டங்களுடைய கேள்விகளை கேட்போம். அதுக்கு ஆமன்னா ஆமன்னு சொல்லுங்க, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லுங்க. எல்லாரும் படிங்க.
எந்த நெருக்கடியான சூழலிலும் தமிழ்நாட்டின் மண்மொழி மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஆம். உரிமைத் தொகையை பெற்றிடவும் விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் நலன் காக்கப்படும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா?
அவங்க மட்டும் சொல்லுங்க.
மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுவரையறை, கொடுமையான நீட் தேர்வுகள் போன்றவற்றில் மற்றும் நம் இளைஞரின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா?
ஆம்.
அவங்க அவங்க
அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் தான் நம் மாநிலத்தை ஆள வேண்டுமா? சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியினை வழங்கிட அனுபவமிக்க திரு மு.க. ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும் என்று நம்புகிறீர்களா? ஆனால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என கரம் சேர்க்க விரும்புகிறீர்களா?
உறுப்பினருக்கு விருப்பம் தானுங்க. அது சைன் பண்ணுங்க. அட்ரஸ் இந்த உறுப்பினர் யாரோ ஒருத்தர் எடுத்து எழுதுங்க.
அவர் எடுக்கணும். ஓ எம் லதா மலர் விஜய். M Latha.
Phone number
50131660.
என்ன சார் பூத்து வாக்குச்சாவடிங்க? அக்கா
அது வேற வேற, அது வேறங்க.
M Sama Velamani.
26. கையெழுத்து போடு.
அக்கா அக்கா
வயசு 57.
ரிட்டையர்டு போலீஸ் தானுமா?
Retired SI.
இல்லை நான் Hima Laya கொஞ்சம் தலைக்குவாங்க. சேர்த்து நம்பர் நீங்கள் கேளுங்க. சேர்த்து
முகவரி சொல்லுமா?
82/30, Bharathi Nagar, Karamadai road, மேட்டுப்பாளையம்.
ஒரு கார்டு கொடுத்தோம், அது வாங்கிக்கோங்க.
இருங்க, உறுப்பினர் கையெழுத்து வாங்கிட்டு
ஆம்.
முன்பு உறுப்பினரா?
ஒரு கையெழுத்து
அடையாள அட்டை.
அது வேணாம், கையெழுத்து மட்டும் வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் பாருங்க.
அப்புறம்
அதிலே போடுப்பா.
இல்லை, பிளாக்.
போடு, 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 போடு.
பரவாயில்ல பரவாயில்ல.
கடைசியில் ஃபோன் நம்பர் எழுதிருங்க.
உறுப்பினர் ஆனதுக்கு நன்றிங்க. நன்றி சொல்லி தளபதி உங்களோட பேசுவாருங்க.
வணக்கங்க ஐயா.
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோங்க.
மக்களுக்காக என்று களத்துல நிக்கிற இயக்கம் நம்மோட சார்பில் இயக்கம். தமிழ்நாட்டோட மண், மொழி, மானத்தை காத்து தமிழ்நாட்டை காக்க நம் உரிமை போற மேலும் பலப்படுத்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் இணைவதற்காக உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
இருங்க, ஒரு நிமிஷம்.
ஓகே. அதான் நல்லா அமுத்தி விடு மேலே.